அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, செப்டம்பர் பதினாறு, ஆவணி முப்பது. அகத்தில் இருப்பது. எங்கும் நீயே நிறைந்திருப்பதால் இறைவா, உன்னை உள்ளே வழுத்தத் தெரிந்து கொண்டால் புறத்தில் உன்னை போற்றுவது எளிதாகிறது. நம் மனதில் இருப்பதைத்தான் நாம் வெளியுலகிலும் காண்கிறோம். மனம் திருந்தி அமையுமளவு புற உலகில் ஒழுங்குபாடு இருப்பதைக் காண்போம். மனம் முற்றிலும் நேர்மை அடைந்துவிட்டால் புறத்திலும் அந்த நேர்மையை காண்போம். மாசற்ற அன்பர் நெஞ்சே மாறாத பெட்டகமா தேசுற்ற மாமணி நின் தேசினையும் காண்பேனோ. தாயுமானவர். அகத்தில் இருப்பது. சாதாரணமா நாம ஒரு பழமொழி என்ன சொல்லுவோம்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அவரவருடைய மனப்பான்மை உள்ளுக்குள்ள எப்படி இருக்கோ அது முகத்துல தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்றோம். இங்க சுவாமிஜி சொல்றாங்க, முகத்துல மட்டும் இல்ல வெளி உலகிலேயும் அதுதான் தெரியும். உன் மனப்பான்மை எப்படி இருக்கிறதோ அதற்கேற்பத்தான் நீ வெளி உலகையும் புரிந்து கொள்வாய் என்கிற ஒரு அடிப்படை கருத்தை இங்கு விளக்குகிறார்கள். அதை முதல்ல தெய்வத்தோடு இணைத்து நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். என்ன? எங்கும் நீயே நிறைந்து இருப்பதால், இறைவா எங்கும் நீயே நிறைந்திருப்பதால், எங்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. எங்கும்னா என்ன அர்த்தம்? எல்லா இடத்திலும், மேல கீழே உள்ள வெளிய நடுவுல எல்லா இடத்திலையும் நீயே நிறைந்திருப்பதால். அப்ப எங்க வழிபடுவது உன்னை? நீ எல்லா இடத்துலயும் நீ இருக்க, எங்க வழிபடலாம்? உன்னை உள்ளே வழுத்த தெரிந்து கொண்டால். எனக்கு புறத்திலும் நீதான் இருக்கிறாய், பின்புறத்திலும் நீதான் இருக்கிறாய், பக்கங்களிலும் நீதான் இருக்கிறாய், மேலும் நீதான் இருக்கிறாய், கீழும் நீதான் இருக்கிறாய், எல்லா பக்கமும் நீதான் இருக்க. அப்படிங்கும்போது எங்க வைத்து வழிபடுவது எனக்கு சௌரியமா இருக்கும்? உள்ளே வழுத்த தெரிந்து கொண்டால், இறைவனை நம் இதயத்தில் வழுத்த, வணங்க, போற்ற தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னார் வள்ளுவர். மலர் மிசை ஏகினான், எந்த மலர்? இதயமாகிய தாமரை, ஹிருதய கமலம். இதயத்தை ஒரு தாமரை பூக்குத்தான் ஒப்பாக நாம சொல்லுகிறோம். இதயம் என்கின்ற தாமரை மலரிலே வீற்றிருக்கின்ற இறைவனது திருவடியை வணங்கு. அப்படி இதயத்துக்குள் இறைவனை வழிபட கற்றுக்கொண்டால் என்னாகும்? புறத்தில் உன்னை போற்றுவது எளிதாகிறது. வெளியிலும் உள்ளுக்குள்ள நான் உன்னை பார்த்து விட்டால் வெளியிலும் உன்னை பார்க்க முடியும். இங்கு கண்ட பின்புதான் எங்கும் அவனை காணலாம். இறைவன் எங்கும் இருப்பவன், சந்தேகமில்லை. ஆனா அது உனக்கு எப்ப தெரியும்? உன் இதயத்தில் நீ முதலில் அவனை தரிசித்திருக்க வேண்டும். இங்கு உன் இதயத்தில் தரிசித்த பின் தான் எங்கும் புறத்தில் அவனை காணலாம். அதனால இறைவனை அந்தர்முக சமாராத்யா அப்படின்னு அம்பாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
உள்ளுக்குள்ளே வழிபட்டால் அவளை நன்கு வழிபடலாம். பகிர்முக சுதுர்லபா. அப்படி உள்ளத்துக்குள்ள பார்க்காம வெளியில அவளை தேடினா அவளை கண்டுபிடித்து வணங்குவது ரொம்ப கஷ்டம், முடியாததுன்னு இல்ல, கஷ்டம். அதனால உள்ளுக்குள்ள இறைவனை வணங்கு. இப்படி சொல்லிட்டு இறைவன் இதயத்தில் இருக்கிறான் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான உண்மை. இன்னொன்று, நீ இந்த உலகத்தோடு தொடர்பு கொள்ளும் போது, விவகாரம் பண்ணும்போது நீ மனதில் வைக்க வேண்டிய இன்னொரு உண்மை என்னவென்றால், உன் மனதின் பண்பாடு எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்பத்தான் வெளி உலகை நீ பொருட்படுத்த முடியும். நம் மனதில் இருப்பதைத்தான் நாம் வெளியுலகிலும் காண்கிறோம். ஒரு சினிமா படம், அந்த படம் போடும் பொழுது தியேட்டர்ல நம்ம உட்கார்ந்து படம் பார்க்கிறோம். கொஞ்சம் திரும்பி பார்த்தா அங்க எங்கேயோ மேலேருந்து அப்படி நீளமா ஒரு ஒளி கற்றை வந்து இந்த திரை மேல விழும். அப்புறம் நம்ம படங்கள் எல்லாம் பார்க்கிறோம். இங்கே மேல என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அந்த ஆபரேட்டர் வந்து அந்த பிலிம் ரோல் இருக்குல்ல, பிலிம் ரோல்ங்கிறது வந்து அந்த படச்சுருள், அந்த மெல்லிசான ஒரு கண்ணாடி போன்ற ஒரு திரை, அது சின்னதா ஒரு சுருளா இருக்கும். ஒரு அதை ஒரு எந்திரத்துக்குள்ள செலுத்தி அதை சுழற்றும் போது அதன் மீது ஒளி விழும்போது அந்த ஒளியானது இங்க திரை மேல படுகிறது. படச்சுருளுக்குள்ள எது பதிவாகி இருக்கோ அதெல்லாம் இங்க வெளியில முன்னாடி பெருசா திரையில தெரிகிறது. உள்ளே உட்கார்ந்து இருக்கிற நூற்றுக்கணக்கான பேருக்கு அது நல்லா தெரிகிறது. ஆனா அந்த பிலிம் அப்படின்னு சொல்றோமே, அந்த படச்சுருள், அது பார்த்தா அது எப்படி இருக்கும்னா ரொம்ப சின்னது, ரெண்டு விரல் அகலத்துக்கு, ஒரு ரெண்டு முழு விரல் நீளம் கூட இருக்காது, ரெண்டு விரல் அகலத்துல பாதிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சின்ன அந்த படச்சுருளிலிருந்து வெளியில படம் தெரிகிறது. அது மாதிரி புற உலகில நீ பார்ப்பது என்ன தெரியுமா? உன் மனதில் புதைந்திருக்கிற விதை போன்ற சிறிய எண்ணங்கள், அதுதான் புறத்தில் எப்படியெல்லாம் தெரிகிறது. இந்திரியங்கள், மனம் இவற்றின் மூலமாக பார்க்கும் பொழுது புற உலகம் காட்சிக்கு வருகிறது. அதனால் உன் மனசுதான் இந்த உலகை உருவாக்குகிறது, கவனமாக இருந்து கொள். அப்ப என்ன செய்யணும்னா, மனம் திருந்தி அமையும் அளவு புற உலகில் ஒழுங்குப்பாடு இருப்பதை காண்போம். இதற்கு ஒரு வழக்கமான கதை சொல்லுவாங்க, சுவாமிஜி ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார்கள். துரோணாச்சாரியார் வந்து துரியோதனனுக்கும் யுதிஷ்டிரன் தர்மராஜனுக்கும் ஒரு காரியம் சொல்லி அனுப்புறார். என்ன காரியம்? தர்மனை கூப்பிட்டு உலகத்தில் இருக்கிற கெட்டவங்களெல்லாம் தேடிட்டு வா அப்படிங்கிறார். துரியோதனனை கூப்பிட்டு உலகத்துல யாராவது ஒரு நல்லவனை கண்டுபிடிச்சிட்டு வா அப்படிங்கிறார். துரியோதனன் எல்லா பக்கமும் தேடி பார்த்தான். தேடி பார்த்துட்டு யாருமே நல்லவங்க இல்லைன்னு சொன்னான். ஏன்? ஒவ்வொருத்தட்டையும் இந்த ஊர்ல நல்லவங்கன்னு பேர் எடுத்தவங்க கிட்ட பழகினா கூட அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கெட்ட குணம் இருக்கு, அப்ப நல்லவனே கிடையாது அப்படின்னு அவன் வந்து நின்னான். தர்மர் கெட்டவனை தேடிட்டு போனார். கெட்டவன்னு சொல்றவங்ககிட்ட கூட ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கு, அப்ப கெட்டவனே ஒருத்தரும் கிடையாது அப்படின்னு அவர் வந்து நின்னார். ஒரே உலகத்தை ரெண்டு பேரும் தேடும்போது ஒருத்தனுக்கு நல்லவனே கிடைக்கல, இன்னொருத்தனுக்கு கெட்டவனே கிடைக்கலன்னா நலன் கேடு எங்கே இருக்கிறது? மனதில் தான் இருக்கிறது அப்படின்னு சுவாமிஜி சொல்லுவாங்க.
அப்போ மனம் திருந்தி அமையும் அளவு புற உலகில் ஒழுங்குபாடு இருப்பதை காண்போம். அதனால இந்த மனசனுடைய குறைதான் வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய சூழல்களை பொருட்படுத்த வைக்கின்றது. சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிய ஒரு பெரியவர் குறிப்பிட்டார். என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை, ஒரு பத்து வயசு இருக்கும். அவ வந்து தன்னுடைய தம்பி ஒரு ரெண்டு மூணு வயசு பையனை இடுப்புல இடுக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஒரு குன்றுல ஏறி கொண்டிருக்கிறாள். அப்போ ஒரு பெரியவர் அந்த பக்கம் வந்தவர், ஏம்மா உனக்கு இந்த குழந்தையை தூக்கிட்டு போறியே, அது பாரமா இல்ல, பெரிய சுமையா இல்ல, எப்படி உன்னால மலை மேல ஏற முடியுது அப்படின்னு கேட்டார். உடனே அந்த குழந்தை சொல்லிட்டு, இல்ல இல்ல, இவன் என் தம்பி, இவன் என் தம்பி அப்படிங்கிறா. ஒரு மூட்டை சுமக்கும் கூலியாளுக்கு அது மூட்டை, இதை தூக்கி கொண்ட வச்சா எனக்கு பணம் கிடைக்கும், அவ்வளவுதான். இது என் தம்பி, இவன் ஒன்னும் மூட்டை இல்லை, இவன் ஒன்னும் பாரம் இல்லை. அப்போ மனது எப்படி பொருட்படுத்துகிறதோ அப்படித்தான் இந்த உலகம் விளங்கும். அதனால மனம் திருந்தி அமையும் அளவு புற உலகில் ஒழுங்குப்பாடு இருப்பதை காண்போம். மனம் முற்றிலும் நேர்மை அடைந்து விட்டால் புறத்திலும் அந்த நேர்மையை காண்போம். மனம் நேர்மை அடைதல்னா என்ன? இந்திரியங்கள் மூலம் பார்க்கும்போது உள்ளது உள்ளபடி தெரியுறது கிடையாது. ஒரு கண்ணாடி வழியா பார்த்தோம்னு சொன்னா அந்த கண்ணாடி ஒரே சமதளமா இருந்தா நமக்கு சரியா உள்ளது உள்ளபடி வெளியில இருக்கிற பொருட்கள் தெரியும். அந்த கண்ணாடி குவி ஆடியாகவோ அல்லது குழி ஆடியாகவோ இருந்தா புறப்பொருட்கள் சின்னதாவோ பெருசாவோ தெரியும். அது மாதிரி மனசு எப்படி இருக்கோ அதற்கேற்பத்தான் உலகம் நல்லதாகவோ கெட்டதாகவோ தென்படும். மனது ஒழுங்காகிவிட்டால் உள்ளது உள்ளபடி காண்போம். சரி, அப்போ ஒரு கொலகாரம் இருக்கான், அவனை வந்து எப்படி காண்பது? கொலைகாரன் தானே பார்த்தாகணும், நம்ம மனசுல கொலை இருக்கா அப்படின்னு அப்படி இல்லை. அப்ப நம்ம மனசு சாதாரணமா என்ன பண்ணும், மேலோட்டமா பார்த்தா அவன் கொலைகாரன். அவனுடைய பர்டிகுலர் விஷயத்தை, சூழ்நிலையை எப்ப அவன் கொலை பண்ணி நான் அதை படிச்சு பார்த்தா, அதை ஆராய்ந்து பார்த்தா அவனுடைய கொலைக்கு பின்னால ஒரு காரணம் இருக்கலாம். அந்த காரணத்தை புரிந்து கொண்டா அந்த கொலைகாரன்ட்ட கூட நம்மளால நல்லா இருந்து அவனை திருத்த முடியலாம். அதனால மேலோட்டமா பார்க்கும் பொழுது ஒரு நலன் அல்லது கேடாக தெரியும். ஆழ்ந்து நுண்ணோக்கினால் அதனுடைய உண்மைத்தன்மை புலப்படும். அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மனது தெளிவாக விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலையில் நின்று தெளிந்த அறிவோடு உலகை பார்க்கும்போது அது உள்ளது உள்ளபடி விளங்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்று தெரிந்து கொள். இது சாதாரண விவகாரத்திலேயே இதை அப்படியே வைத்துக் கொண்டு பார்த்தா கூட, இறைவனை தத்துவத்தெல்லாம் கொண்டு வராவிட்டாலும் நாம என்ன செய்யணும்? காய்தல் உவத்தல் அகற்றி விருப்பு வெறுப்புகளை நீக்கி ஒரு பொருளை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முயல வேண்டும்.
அப்படி மனசு பழக்கி கொண்டு வந்தால் அது நேர்மை அடைந்து விடுகிறது. இனி ஒரு ஞானாச்சாரியனை சந்தித்தவன் அருளால் உண்மை உணர்த்தப் பெற்றோம் என்று சொன்னால் இப்போ நமக்கு என்ன தெரிந்துவிடும்? புற உலகில் பொருட்களாக காட்சி கொடுத்து கொண்டிருப்பது இறைவனே என்பது தெரிந்துவிடும். அதனால எல்லாம் எங்க இருக்குன்னா உன் மனசுலதான் இருக்கு. அந்த மனதை சரி செய்து கொள். இதற்கு அனுசரணையாக தாயுமானவருடைய காண்பேனோ என் கண்ணியிலிருந்து ஒரு பாடலை மேற்கோள் காட்டுகிறார் சுவாமிஜி. மாசற்ற அன்பர் நெஞ்சே மாறாத பெட்டகமா தேசுற்ற மாமணி நின் தேசினையும் காண்பேனோ. இறைவன் எப்படி அழைக்கிறார்? தேசுற்ற மாமணி. தேசு என்பது தேஜஸ் என்கிற சம்ஸ்கிருத பதத்தின் தமிழ் வடிவம். தேசுற்ற மாமணி, ஒளி பொருந்திய பெரிய மணி போன்ற இறைவா, நின் தேசினையும் காண்பேனோ, உன்னுடைய ஒளியையும் அந்த அறிவு ஒளியையும் ஞான பிரகாசத்தையும் நான் காண்பேனா? நீ எங்கிருக்கிறாய்? உன்னை நான் தேடி பார்க்க வேண்டுமே என்று சொன்னால், மாசற்ற அன்பர் நெஞ்சே மாறாத பெட்டகமா. இறைவன் ஒரு இடத்துல தவறாமல் கட்டாயம் இருப்பான், மாறாமல் இருக்கிறான். அது எந்த இடம்னா மாசற்ற அன்பர்கள், எந்த ஒரு கேடும் இல்லாத, மன குறைபாடுகளும் இல்லாத தூய மனமுடைய பேரன்புடைய பக்தர்களுடைய இதயத்திலே அதை எப்படி கருதுகிறானாம் இறைவன்? மாறாத பெட்டகம், கட்டாயம் இங்க இருப்பேனா, வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துக்கிறாராம். எங்க? பக்தர்களுடைய இதயத்தில். ஆனா இப்ப நாம வந்து ஒரு வைர நெக்லஸ் வாங்கி ஒரு பெட்டிக்குள்ள வச்சு, ஒரு சின்ன பெட்டியில வச்சு அதை வந்து லாக்கருக்குள்ள பூட்டிட்டோம்னா அது இருக்குன்னே வெளியில தெரியாது. ஆனா பக்தர்கள் இதயத்தில் இறைவன் இருந்தால் அது எல்லோருக்கும் தெரியும்படி அவன் தன்னைத்தான் வெளிப்படுத்துவான். அது அவர்களுடைய மேன்மை, அந்த தூய்மை, எளிமை, உள்ளத்துல கள்ளங்கபடம் இன்மை. அதனால இறைவன் அங்கே குடியிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. மாசற்ற அன்பர் நெஞ்சே மாறாத பெட்டகமா தேசுற்ற மாமணி நின் தேசினையும் காண்பேனோ. அதனால நீ அகத்தில் இருக்கும் ஒப்பற்ற விலைமதிப்பற்ற மாமணி, அந்த மாணிக்கமாகிய உன்னை காண எனக்கு நீ அருள் புரிவாயாக. உன்னை நான் உள்ளே போற்ற கற்றுக்கொள்வேனாக. அதனால் புறத்திலும் உன்னையே காண்பேனாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.